நம்ம சேனல் வந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் வீடியோக்குள்ளே பார்க்க நினச்சுன்னு இப்போ நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கீழே பெல்ஸ் இருக்கும் அதே க்ளிக் பண்ணுங்க சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வணக்க நண்பர்களே வங்கிக்கு புதிதாக வந்த மேனேஜர் வங்கியின் கணக்கு வழக்குகளை சரிபார்த்து கொண்டிருந்தார் அதில் ஒரு அக்கௌண்டில் மட்டும் தினமும் ஆயிரம் ரூபாய் போடப்பட்டு வந்தது ஒரு நாள் கூட தடை இல்லாமல் அந்த கணக்கில் போடப்பட்டு வந்தது இடையில் ஞாயிறு போன்ற விடுமுறை தினங்கள் வந்தால் அன்றைக்கும் சேர்த்து அடுத்த வேலை நாட்களில் அந்த கணக்கில் சேர்க்கப்பட்டு வந்தது கண்டு அதிர்ச்சி அடைந்தார் மேனேஜர் கேசியரை கூப்பிட்டு யார்யா அந்த ஆள் என்று கே மேனேஜர் கேட்டார் தெரியல சார் தினமும் காலையில் பத்து மணிக்கு டானும் வருவார் பணத்தை போடுவார் போயிட்டே இருப்பார் ஆள் கொஞ்சம் சிடுமுஞ்சி மாதிரி இருக்கிறதால நாங்களெல்லாம் யாரும் பேசுகிறதில்ல சார் என்றார் அவர் மேனேஜருக்கு இப்படி ஒரு கேரக்டரை சந்தித்தே ஆக என்று பெரிய ஆவலாகிவிட்டது அடுத்த நாள் காலையிலேயே வந்து காத்திருந்து அந்த நபர் வந்தவுடன் பக்கத்தில் போய் பேச்சு கொடுக்க முயன்றார் மேனேஜர் அந்த நபரோ இவரை கண்டுக்கொள்ளாமல் போய்விட்டார் அவர் புறக்கணித்ததும் வங்கி மேனேஜருக்கு அவருடன் பழகி அவர் ஏன் தினமும் ஆயிரம் ரூபாய் வங்கியில் போடுகிறார் என்றும் கண்டுபிடிக்க வேண்டும் என்று பெரிய வெறியாகிவிட்டது மேனேஜருக்கு தினமும் பணம் செலுத்தும் இடத்தின் அருகே நிற்பதும் சிரிப்பதுமாய் இருந்து அந்த நபரும் லேசாக இருந்தார் துவங்கியிருந்தார் நாள் மேனேஜர் வரும் வழியில் அந்த ஆயிரம் ரூபாய் பார்த்தி வண்டி பழுதாகி ரோட்டில் நின்றிருந்தார் மேனேஜர் லிஃப்ட்டு கொடுத்து வங்கிக்கு அழைத்து வரவே கொஞ்சம் பேசவும் தூங்கியிருந்தார் அந்த ஆயிரம் ரூபா நபர் ஒரு நாள் அவரிடம் மேனேஜர் சார் நாம் தான் நண்பர்களாகிவிட்டோம்ல இப்போ சொல்லுங்கள் எதுக்கு தினமும் ஆயிரம் ரூபாய் பேங்கில் போடுறீங்க அப்படி என்ன வருமானம் வரும்படி தொழில் செய்கிறேங்க என்று கேட்டார் மேனேஜர் சார் நான் வேலையெல்லாம் பார்க்கல தொழிலும் செய்யல நான் தினமும் பந்தயம் கட்டுவேன் அதில் எப்படியும் ஜெயிச்சிருவேன் அந்த காசு தான் சார் என்றார் அந்த நபர் மேனேஜருக்கு நம்ப முடியல அது எப்படி தினமும் ஒருத்தன் பந்தயம் தர ஜெயிக்க முடியும் இந்த ஆள் பொய் சொல்கிறான் என்று எண்ணிக்கொண்டார் அவரின் முகமாற்றத்தை கண்ட அவன் சார் தான் நான் யாரும் இந்த பந்தயம் ஏற்ற சொல்கிறதே இல்லை என்றான் அப்படியும் சந்தேகமாக பார்த்த மேனேஜரிடம் சரி சார் நாம் ரெண்டு பேருமே இப்போ ஒரு பந்தயம் போடுவோம் நான் ஜெயிக்கலைன்னா பாருங்க என்றான் டென்ஷன் ஆகிய மேனேஜரும் சரியா பந்தயத்துக்கு ரெடி என்னையா பந்தயம் என்னாரு மேனேஜர் சார் சரியா நாளைக்கு காலையில் பத்து பதினஞ்சுக்கு உங்கள் கால் பகுதி பச்சை கலராக மாறிடும் ரூபாய் பந்தயம் என்றான் யோ என்னையா சொல்கிற ஏதாவது நடக்கிற கதையாக சொல்லு என்று மேனேஜர் சொல்ல பந்தயத்துக்கு வரீங்களா இல்லையான்னு கட்டன் ரைட்டாக சொல்லுங்கள் சார்னு கேட்டான் அந்த ஆயிரம் ரூபாய் நம்பர் சரின்னு ஒத்துக்கிட்டார் மேனேஜர் காலையில் வருவேன் உங்கள் கால் பகுதி பச்சை பசல்னு மாறி இருக்கும் ரெண்டாயிரம் ரூபாயை எடுத்து வைங்க என்றபடி சென்று விட்டான் அவன் மேனேஜருக்கு எப்படி இவ்வளவு தைரியமா பந்தயம் கற்றான் என்று ஆச்சரியம் அவன் போனவுடன் முதல் வேலையாக பாத்ரூம் சென்று தனது பேண்டை வளர்த்து கண்ணாடியில் முன்னும் பின்னும் தொடைப்பகுதியை பார்த்தார் அது வழக்கம்போல் கண்ணங்கரையிலென்று தான் இருந்தது இருந்தாலும் அவருக்கு இருப்பு கொள்ளவில்லை அரை மணிக்கு ஒரு முறை பேண்டை வளர்த்து பார்க்கவும் போடுவதுமாய் இருந்தார் விடிந்ததும் முதல் வேலையாக அதை போய் பார்த்தார் இப்பவும் அப்படியே கருப்பாகவே இருந்தது நம்ம கால் தொடையாவது பச்சை கலராக ஆவறதாவது அவரே சமாதானம் கொண்டு குளித்து அலுவலகம் கிளம்பினார் அங்கே பஸ்ஸில் உட்காந்திருந்தால் எதுவும் செட்டப் செய்து நிறம் மாற செய்து விடுவார்களோ என்று எண்ணி நடந்தே போனார் மேனேஜர் பத்து மணி அலுவலகத்திற்கு ஒம்பது மணிக்கே வந்துவிட்டாலும் பத்து நிமிடத்திற்கு ஒரு முறை போய் போய் பார்த்து உறுதி செய்தபடியோ இருந்தார் இன்னைக்கு அவனை ஜெயிச்சு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிடணும் என்று ஆவலோடு காத்திருந்தார் மேனேஜர் சொல்லி வைத்தார் போல் சரியாக பத்து பதினஞ்சுக்கு அவன் அந்த அறைக்குள் நுழையவே வேகமாக சீட்டிலிருந்து எழுந்து தனது பேண்டை கலட்டி நின்று இந்தா பார்த்துக்கோ அப்படியே கருப்பாகத்தான் இருக்கு என்று முன்பக்கத்தையும் பின்பக்கத்தையும் காட்டினார் மேனேஜர் அவன் உடனே அருகில் நீ என்னமோ பேங்க் ஆஃபீஸர் பெரிய மனுஷன் அப்படியெல்லாம் செய்ய மாட்டார்னு சொன்னேன் இப்போ என்ன சொல்கிற எடு மூவாயிரத்த என்றான் அவன் அப்போதுதான் கவனித்தார் பந்தயக்காரனுடன் வேறு ஒருவனும் வந்திருந்தான் அவனும் மேனேஜர் முறைத்தபடி மூன்றாயிரம் ரூபாய் எடுத்து நீட்டினான் அதை வாங்கிய பந்தயக்காரன் ரெண்டாயிரம் ரூபாய்களை மேனேஜரிடம் நீட்டி உங்ககிட்ட கட்டண பந்தயத்தில் நான் தோத்துட்டேன் ஆனால் இவன்கிட்ட கட்டண பந்தயத்தில் ஜெயிச்சிட்டேன் ஆயிரம் ரூபாய் லாபம் என்று வழக்கமாய் பணம் கட்டும் கவுண்டருக்கு போய்விட்டான் அவன் அவனுடன் பந்தயம் கட்டி மூவாயிரம் ரூபாய் தோற்றவன் இடத்தில் நீ எதற்கு அவனிடம் பந்தயம் கட்டினாய் என்று மேனேஜர் கேட்க வந்தவன் கடுப்பாகி அவரிடம் பொய்யா நீ எல்லாம் ஒரு பேங்க் ஆஃபீஸரா என்னை பார்த்த உடனே பேண்டை கலட்டி காமிப்பாருன்னு உன்னை சொன்னான் சேச்சை அப்படிலாம் இருக்காதுன்னு உன்னை நம்பி பந்தயம் கட்டினா இங்கே நீ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இவ்வளோ கேவலமான வேலையை செய்கிறது தூ என்று துப்பி விட்டு போய்விட்டான் இதனால் அறியப்படுவது என்னவென்றால் அவனவன் வேலையை அவனவன் பார்க்கணும் அடுத்தவன் எப்படி சம்பாதிக்கிறான் என்ன பண்ணுறான் அடுத்தவன் வேலையில் தலையிடக்கூடாது இதுவே இந்த கதையின் கருபொருள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க இதுவரை நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கீழே பெல்ஸும் இருக்கும் அதையும் கிளிக் பண்ணிங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்